ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கு புரோக்கர் வேலை பார்க்கும் அன்னூர் பத்திரப்பதிவாளர் பாலமுருகன் விவசாயிகள் கொந்தளிப்பு கோவை மாவட்டம் அன்னூர் பகுதியில் குறிப்பிட்ட சில இடங்களுக்கு பத்திரப்பதிவு செய்ய அன்னூர் பத்திரப்பதிவாளர் பாலமுருகன் மறுத்திருக்கிறார் எதற்காக மறுக்கிறீர்கள் என்று கேட்ட விவசாயிகளிடம் மேலிடத்திலிருந்து உத்தரவு என்று தெரிவித்திருக்கிறார் தொடர்ந்து மூன்று நாட்களாக ஒரே பதிலை கூறியிருக்கிறார் இதை கேட்டு மன உளைச்சலுக்கு உள்ளான விவசாயி மக்கள் ஒன்று திரண்டு அன்னூர் பத்திரப்பதிவாளர் அலுவலகம் முன்பு யார் அந்த மேலிடம் என்று கேள்வி எழுப்பினார் அந்த மேலிடம் யார் என்று சொல்ல முடியாமல் திரு திருவினம் பதிவாளர் பத்திரப்பதிவு செய்து தருகிறேன் என்று கூறினார் இதே அதிகாரி லஞ்ச பணத்திற்காக பத்திரத்தை ஒப்படைக்காமல் ஆறு மாத காலமாக இழுத்தடித்ததை நாம் அறிவோம் புளியம்பட்டியிலும் பத்திரப்பதிவு செய்வதற்காக லட்சக்கணக்கில் லஞ்சம் கேட்கிறார்கள் என்று விவசாயி புலம்பியதையும் நாம் வின் எக்ஸ்பிரஸில் வெளியிட்டிருந்தோம் தொடர்ந்து பல மாவட்டங்களிலும் சார் பதிவாளர்கள் மீது அதிரடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டும் சில பதிவாளர்கள் லஞ்சத்தில் ஊறியே இருக்கின்றனர் குறிப்பாக தொண்டாமுத்தூர் பதிவாளர் இதுபோன்ற சம்பவங்களுக்காக பல இடங்களில் இடமாற்றப்பட்டும் திருந்திய பாடு இல்லை என்று அப்பகுதியில் பலர் கூறுகிறார்கள் ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் கொடுக்கும் லஞ்ச பணத்திற்காக விவசாய மக்களை மதிக்காமல் தாங்கள் அரசு அதிகாரிகள் என்பதையே மறந்துவிட்டுதான் நிதர்சனமான உண்மை விஜிலன்ஸை விலைக்கு வாங்கிய பதிவாளர்களும் கோவை மாவட்டத்தில் உள்ளனர் என்பதையும் யாரும் மறுக்கவும் முடியாது இது குறித்தான விரிவான செய்திகளை பவர் நியூஸ் இதழில் காணலாம் இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் மிகவும் வைரலாக பரவி வருகிறது இதை பார்க்கும் உயர் அதிகாரியும் அமைச்சரும் உரிய நடவடிக்கை எடுப்பார்களா என்பது மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது

என்ன சொல்லி இருக்கணும் கொஞ்சம் நீ தள்ளி இல்லை நீங்க நடுவில் நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி முகத்தை அப்படியெல்லாம் உங்க பேர் சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆ செல்வ பாலமுருகன் உன தெரிஞ்சுக்குங்க நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியாக இருக்கணும் உங்கள் வேலை மட்டும் இல்லை இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலைன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்போ தான் உன்னை நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்குறோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சிருக்க நீங்கள் வந்து கடவுள் இல்லை அல்லது நீங்கள் ஒன்றும் அரசரல்ல நாங்கள் வந்து உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த இல்லை புரியுதா நீங்கள் இந்த டாக்குமெண்ட் ஆயிட்டுக்கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாக இப்போ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறேன் இப்போ போலீஸ் இருந்துருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்ககிட்ட கேள்வி கேட்டால் இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்ல நூட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கிறோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு கிடச்சி ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு ஏன் நிறுத்த பயார் விளைவு என்னன்னா இப்போ கிரையை அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்லை பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரைய மனால் திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இதில் பிரச்சனை இருக்குது நாங்கள் ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே லோக்கல்லிருந்த பிரகாஷுக்கு தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினோ யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிகோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வராங்க நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தானே ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம் இந்த இலவெல்லாம் தான் காரணம் இருந்து மீண்டு இப்ப தான் இருந்தோம் வியாபாரம் படுத்து போச்சு பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு பண்ணல அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் காதுல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டுமில்லை இவங்க வாழ்வியிலேயே பாதிக்கூடிய அளவுக்கு கைப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் சிப்காட்ல போக இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கொடுத்து என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கட்டி என்ன அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருக்குது இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒன்றுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டியில் அவர் போறேங்கிறத நாங்கள் சாதாரணமாக எடுத்துகிட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முந்நூற்றி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூற்றி இருபத்தி இருபத்தாறு இருபத்தேழு நானூற்றி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த கோட்டை அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுகிறது கூப்பிட்டேன்னு சொன்னேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலைன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் வீட்டில் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகன் நான் சரிதானே சொல்லணும்